Hello viewers, இது திரைச்சாரல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்ஜிஆரும் ஸ்ரீபிரியாவும் இணைந்து நடித்து ஆடி பாடிய ஒரே படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி ஜெய்சங்கருடன் பல படங்களில் ஜோடியாக நடித்தவர் ஸ்ரீபிரியா. ஆனால் எம்ஜிஆருடன் சரியாக நடிப்பதற்கு வாய்ப்பு வரவில்லை. இருந்தாலும் ஒரே ஒரு படத்தில் மட்டும் எம்ஜிஆருடன் ஸ்ரீபிரியா நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த படம்தான் நவரத்னம். இயக்குனர் ஏ பி நாகராஜன் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்க ஒன்பது கதாநாயகிகளை தேடும் பொழுது அதில் ஒரு நாயகியாக ஸ்ரீபிரியாவை எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்க வைத்தார். நவரத்னம் படத்திற்கு இசையமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன். பாடல்கள் சுமார் ரகம் என்றுதான் சொல்ல வேண்டும். பக்தி படங்களுக்கு இசையமைத்தவர். முதன் முதலாக எம்ஜிஆர் படத்துக்கு இசையமைக்க ஏ பி நாகராஜன் போட்டார். அந்த படத்தில் ஸ்ரீபிரியா விலை மாதுவாக நடித்திருப்பார். எம்ஜிஆர் ஸ்ரீபிரியாவை சந்திப்பது போல் காட்சி அமைந்திருக்கும். அப்போதுதான் ஒரு பாடல் காட்சியும் வரும். அந்த பாடல்தான் புரியாததை புரிய வைக்கும் புது இடம் என்ற பி சுஷீலா பாடிய பாடல். இந்த படத்தில் ஸ்ரீபிரியா படு கவர்ச்சியாகவும் நடித்திருப்பார். இந்த பாடல் காட்சியில் ஒன்றில் மட்டுமே எம்ஜிஆருடன் ஸ்ரீபிரியா நடித்துள்ளார். ஒன்பது கதாநாயகிகளில் ஒருவராக ஸ்ரீபிரியா நடித்தார். இந்த ஒரு படம் தவிர மற்ற படங்களில் ஸ்ரீபிரியா எம்ஜிஆருடன் நடிக்கவில்லை. நவரத்னம் படத்தை முதன் முதலாக இயக்குனர் ஏ பி நாகராஜன் எம்ஜிஆரை வைத்து இயக்கினார். படம் மதுரை தங்கம் தியேட்டரில் மட்டும் அறுபது நாள் ஓடியது. ஆனால் மற்ற ஊர்களில் மிக குறைவான நாட்களே ஓடியது. இந்த படம் ஏ பி நாகராஜனுக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு தோல்வி படமாகவே அமைந்தது. சிவாஜி ஒன்பது வேடங்களில் நடித்த நவராத்திரி படம் போல் வெற்றி படமாக அமையும் என்ற நோக்கத்தில்தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. ஆனால் நவரத்னம் தோல்வி படமாகவே அமைந்துவிட்டது. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.